எல்லாருக்கும் வணக்கம். நான் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் அப்படின்ற அமைப்புல இருந்து வந்திருக்கேன். நம்மளோட அமைப்பு கோயம்பேட்டில் இருக்கு. அறம் வளர்த்த நாயகி சமேத ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் கோயம்பேட்டில் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்பாளோட பெயர்ல தான் நம்மளோட அமைப்பு இயங்கிட்டு இருக்கு. ட்ரஸ்ட் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம். அதுல நான் வந்து அண்ணா நகர் மண்டல அமைப்பாளரா இருக்கேன். நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கோவிலுங்கள்லாம் போயிட்டு நம்மளோட ஹிந்து மதத்தை பத்தியும் நம்மளோட ஒவ்வொரு பண்டிகையை பத்தியும் எடுத்து சொல்ற பணியில நான் அம்பாளோட பணியை செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ நம்ம சங்கடகர சதுர்த்தி நாள்ல அக்கா சொன்னாங்க, எங்க கோவிலாண்டையும் வாங்க, நாங்க நிறைய பேர் இருக்கோம், வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, சிவராத்திரி வருது இல்லைங்களா? நவராத்திரி நம்ம அம்பிகைக்கு ஒன்பது நாள் ரொம்ப சிறப்பா கொண்டாடுறோம். ஆனா சிவராத்திரி நம்ம என்ன பண்றோம், ஒரே ஒரு நாள் தான் சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் நம்ம கொண்டாடுறோம். நாங்க என்ன பண்றோம்னா, சிவராத்திரிக்கு ஒரு பட்சம் பதிமூன்று நாட்கள் பிரதமையில ஆரம்பிச்சு சிவராத்திரி வரைக்கும் அவரோட நாமத்தை ஆயிரத்தி எட்டு முறை தினமும் ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா கோவிலையும் பண்ணிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை சிவநாம ஜபம், அதாவது சென்னை மாநகரம் முழுவதும் நூத்தி எட்டு கோடி சிவநாம ஜப வேள்வி அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கோவிலையும் ரொம்ப சிறப்பா மகளிர்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதை எடுத்து சொல்றதுக்கு ஆட்கள் கிடையாது. நம்ம கலாச்சாரம் பண்பு எல்லாமே மாறிட்டு போகுது இல்லையா? இப்ப அதனால நாங்க என்ன பண்றோம், நம்மளோட ஹிந்து மதம் பாதுகாக்கணும், ஹிந்து தர்மம் பாதுகாக்கணும், நம்மளோட பண்டிகையெல்லாம் கலாச்சாரம் மாறாம நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஒரு பட்சம் நம்ம சிவநாம ஜபம் ஜெபிச்சிட்டு இருக்காங்க எல்லா கோவிலையும். எங்களால கோவிலுக்கெல்லாம் வர முடியாதுங்க தினமும், நாங்க வீட்டுங்களே பண்றோம். நாங்க ஒரு ஐந்து பேர் சேர்ந்து தாராளமா பண்ணலாம். உங்களுக்கு எந்த நேரம் எடுத்திருக்கிறீங்களோ அந்த நேரம் நீங்க எடுத்துக்கிட்டு நாங்க ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நாங்க சிவநாம ஜபம் பண்றோம். இல்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கோவில்ல பண்றோம், அது இங்க ஒரு உள்ளவங்களோட விருப்பம். நாங்க ஞாயிற்றுக்கிழமை சிவநாம ஜபம் ஆரம்பிச்சு சிவராத்திரி வரைக்கும். சிவம் என்றால் மங்களம், மங்களத்தை கொடுக்கக்கூடிய ராத்திரி தான் சிவராத்திரி. நம்ம சிவராத்திரி ஏதோ கண்ணு முழிச்சா போதும் அப்படின்னு தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் டிவி பார்ப்போம், இல்ல வேற எதனா மொபைல் நோண்டிட்டு இருக்கோம், இதை தான் பண்ணுவோம் இல்லையா? அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணாங்க, சிவபெருமான் ஆலகால விஷயத்தை உண்டதுனால அவரை தூங்க விடக்கூடாதுன்றதுக்காக தான் பார்வதி தேவி முழிச்சிருந்து பூஜை பண்ணாங்க. ஆனா நம்ம அப்படி பண்றோமா, கண்ணு முழிச்சிட்டு இருந்தா போதும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்கோம். சிவனோட ராத்திரியில மூன்றாம் கால பூஜை அம்பிகை செய்த பூஜை. இப்ப மூன்றாம் கால பூஜை ரொம்ப விசேஷமானது. அதனால பன்னிரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் நம்ம சிவ தியானத்துல இருக்கணும், சிவ சிந்தனையோட இருக்கிறது ரொம்ப உத்தமம். அதே மாதிரி எல்லா கோள்களோட சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அன்னைக்கு நம்ம சிவராத்திரி அன்னைக்கு பன்னிரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை நம்மளோட உயிர் சக்திலாம் மேலோங்கிற நேரம். அந்த நேரம் பன்னிரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் அவ்வளோ சக்தி அந்த கோள்களோட சக்தியில நம்ம உடம்புல இறங்கி நம்மளோட குண்டலினி சக்தி மேலோங்குற நேரம் அந்த நேரம். அதனால நம்ம எல்லாருமே கண் முழித்து சிவ தியானம் பண்ணுவோம். சிவனோட நினப்பிலே இருப்போம். யாரும் செல்ல பார்க்க வேண்டாம், டிவி பார்க்க வேண்டாம். அதனால பூஜை பண்ணுவோம். இப்போ அலங்காரம் பண்றதுக்குள்ள நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் சிவனோட தியானம் ஜபிச்சிடலாமா? நான் சொல்றேன், அப்படியே சேர்ந்து சொல்லுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணிடலாம், சரிங்களா? ஆஹ் நம்ம எந்த இது பண்ணாலும் விநாயகரை பூஜை பண்ணாம நம்ம பண்ண முடியாது. அதனால நான் விநாயகர் மந்திரம் சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப
शुक्लां विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोप शान्तये।
சாந்தையே. அடுத்து சங்கல்பம். நம்ம ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனை இருக்கும். எல்லாரோட பிரார்த்தனையும் ஒரே மாதிரி இருக்காது. ஏதாவது ஒரு பிரார்த்தனை நம்ம மனசுல நினைச்சிருப்போம். நாங்க சிவராத்திரி வரைக்கும் இந்த உங்களோட நாமத்தை ஜபிக்கிறோம், எங்களோட அந்த பிரார்த்தனையை நீ நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவன் கிட்ட ஒரு சங்கல்பம் வைக்கும், சரிங்களா? சங்கல்பம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்? வலது தொட மேல இடது கை கீழே வைக்கணும், வலது கையை மேல வைக்கணும். அப்படி வச்சுக்கோங்க எல்லாரும். நான் சொல்றதை சொல்லுங்க. மமோ வாத்த
ममो वात समस्त दुरित क्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं पञ्चाक्षरी महामन्त्र जपं करिष्ये।
சமஸ்த துரித ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பஞ்சாட்சரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. அதாவது மகா மந்திரம் namashivaya என்ற ஐந்து எழுத்து மந்திரம். பஞ்சாட்சரி, பஞ்சாட்சரினா ஐந்து எழுத்துக்கள், அக்ஷரம்னா எழுத்து, பஞ்சனா ஐந்து, பஞ்சாட்சரம். அந்த ஐந்து எழுத்து மந்திரத்தினால நான் ஜபம் பண்ணி உன்னை சந்தோஷப்படுத்த போறேன். பரமேஸ்வரனை யாரை நம்ம சந்தோஷப்படுத்த போறோம்? பரமேஸ்வரனை சந்தோஷப்படுத்த போறோம்.
परमेश्वरं
அதுக்கப்புறம் பூர்வநியாசம். பூர்வநியாசம்னா ஒவ்வொரு மந்திரத்தை கொடுத்த ஒரு ரிஷிமார்கள் இருப்பாங்க. இந்த நமசிவாய மந்திரத்தை நமக்கு கொடுத்தவர் வாமதேவ ரிஷிகி. அவர் தான் இந்த நமசிவாய மந்திரத்தை நமக்கு கொடுத்தார், வாமதேவ ரிஷிகி. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு ராகம் இருக்கும். அந்த ராகத்தோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பங்கி சந்தகா, அதுதான் ராகம். அதுக்கப்புறம் அந்த மந்திரத்துக்குரிய தேவதை யாரு? பரமேஸ்வரன். அந்த மந்திரத்துக்குரிய தேவதை பரமேஸ்வரன். சோ நம்ம அந்த ரிஷி பேர் சொல்லும் போது நம்ம சிரசுல கைய வைக்கணும், வாமதேவ ரிஷிகி அப்படின்னு சொல்லி கைய வைக்கணும். அதுக்கப்புறம் பூர்வ இந்த ராகம் பேர் சொல்லும் போது வாயை இப்படி வைக்கணும். அந்த நம்ம பேர் சொல்லும் போது எச்சில் படக்கூடாது, அதுக்காக நம்ம இப்படி பண்ணணும். அப்புறம் சாம்ப பரமேஸ்வரோ தேவதா. நம்ம தே கடவுளெல்லாம் எங்க வச்சிருப்போம்? எல்லாரும் மனசுல, நம்மளோட மனசுல வச்சிருப்போம். அப்ப சாம்ப பரமேஸ்வரோ தேவதா அப்படின்னு சொல்லும் போது கையை எங்க வைக்கணும்? ஆரம்பிக்கலாமா? அஸ்ய ஸ்ரீ ஸ்ரீ பஞ்சாட்சரி மகாமந்திரஸ்ய வாமதேவ ரிஷிகி பங்கித் சந்தக
अस्य श्री श्री पञ्चाक्षरी महामन्त्रस्य वामदेव ऋषिः सङ्गीतछन्दः
சாம்ப பரமேஸ்வரோ தேவதா நிரஸ்த அசேஷ விக்னதயா சித்தௌ சர்வத்ர ஜெய சித்தௌ ச விநியோகः.
சாம்ப பரமேஸ்வரோ தேவதா நிரஸ்த அசேஷ விக்னதயா சித்தௌ சர்வத்ர ஜெயசித்தௌ ச விநியோகः.
விநியோகா நம்ம நம்ம கொஞ்சம் இப்படி உள்ள எடுத்துக்கணும். உன்னோட மந்திரத்தை நான் உள்வாங்கிக்கிட்டேன் அப்படின்ட்டு உள்ள கையெடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தியான ஸ்லோகம், ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சிவபெருமான் எப்படியெல்லாம் இருக்காருன்றதை வர்ணிக்கிற ஸ்லோகம். அவர் எப்படி அமர்ந்திருக்கார், எந்த ஆசனத்தில் அமர்ந்திருக்கார், அவர் வலது பக்கம் என்ன இருக்கு, இடது பக்கம் என்ன இருக்குன்றது தான் இந்த தியான ஸ்லோகத்தோட ஸ்லோகம். நான் சொல்றேன் அப்படியே சொல்றேன். அதாவது பத்மானஸ்த பத்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கார். சசிதர மகுடம், சசினா நிலவு, அவரோட மகுடத்துல நிலவு பிறை சந்திரனை சூடி இருக்கார். பஞ்சவக்திரம் திரிநேத்திரம், திரிநேத்திரம்னா அவருக்கு மூ மூன்று கண்கள், முக்கண்ணன், சரிங்களா? அதுக்கப்புறம் தக்ஷபாகே, தக்ஷபாகேனா வலது பக்கம், தக்ஷபாகேனா வலது பக்கம், வலது பக்கம் என்ன வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பிரளயஹூ தவகம், பிரளய காலத்துல ஊதுற சங்கு, பிரளய கால ஒரு பிரளயம் வருதுன்னா அவர் சங்கு தான் பிடிப்பார். அந்த பிரளய காலத்துல ஊதுற சங்கையும் கையில வச்சிருக்கார் அப்படின்றது. அப்புறம் நானாலங்கார யுக்தம், அனைத்து விதமான அலங்காரத்தோட ஸ்படிக மணி நிபம், ஸ்படிக மணி எவ்வளோ வெண்மையா இருக்கும் அந்த மாதிரி பார்வதி தேவியும் தன்னோட இடது பக்கம் வச்சிருக்கார் அப்படின்றது அந்த தியான ஸ்லோகம். கண்ணை மூடிட்டு தியானம் சொல்லுங்க, நான் அப்படியே சொல்றது சொல்லுங்க, சரிங்களா? சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதர மகுடம் பஞ்சவக்த்ரம் த்ரிநேத்ரம் சூலம் வஜ்ரம் ச கட்கம் பரசூம பயதம் தக்ஷபாகே வகந்தம் நாகம் பாசம் ச கண்டம் பிரளயஹூதவகம் சாங்குசம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம்
சாந்தம் பத்மாசனத்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்ரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரசகஷ்டம் பரசூமவயதம் தக்ஷபாகே வகந்தம் நாதம் பாசம்சகண்டம் பிரளயபூதவகம் சாங்குசம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீஷம் நமாமி.
பார்வதிசம் நமாமி. அதுக்கப்புறம் பஞ்சபூஜா. நம்ம வீட்டில் பூஜை பண்ணும்போது கூட பஞ்சபூதங்களையும் வணங்குறது ரொம்ப விசேஷம். பஞ்சபூதம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, சரிங்களா? பஞ்சபூதம் விரும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம தியான ஸ்லோகம் ஓம் நம சிவாய, சரிங்களா? எல்லாரும் சேர்ந்து நம்ம சொல்லுவோம். ஒரு பத்து நிமிஷம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
ம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த துளசியை காக்கும் ஆலயருக்கும் ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க இந்த ஒரு சிவராத்திரி வரைக்கும் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். பண்ண முடியுமா?
பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் பக்தர்கள் தான், நம்ம எல்லாமே பக்தர்கள் தான்.
எல்லாரும் எல்லாரும் பக்தர்கள் தான். சரி சரி சரி.
எல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் பிள்ளையாருக்குன்னா வந்துடுவாங்க எல்லாரும். அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க நல்லா அவங்கவுங்க வீட்டில் நல்லா பண்ணிப்பாங்க. ஏன்னா அப்படிலாம் இருந்தால் தான் ஒரு கோவிலுக்கு.
நம்ம எப்பவுமே கூட்டு பிரார்த்தனைன்றது ரொம்ப விசேஷம்.
ஆமாம், அது ரொம்ப முக்கியம். அதுதான்.
அதனால நம்ம தனிச்சு பண்றதோட ஒரு ஆலயத்துல இருந்து பண்ணும்போது அதோட வைப்ரேட்டும் அதிகரிக்கும்.
ஆ ஆமாம்,
இப்ப கொஞ்ச நேரத்திலேயே இந்த இடமே எப்படி இருந்திருக்கும் நம்மளால உணர முடியுது இல்லையா? அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது ஆலய வளர்ச்சிக்கும் நல்லது, அந்த இடமும் ரொம்ப நல்ல சந்தோஷம்.
கும்பாபிஷேகம் பற்றியும் சொன்ன. அதுதான் இப்போ இது எல்லாவோட இங்கே இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்னென்ன கொஞ்சம் சீக்கிரமாக, ஏன்னா ரொம்ப நாள் பதினோ பதிமூணு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
கும்பாபிஷேகம் நடக்கும்.
என்ன அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கும்பாபிஷேகம் நடக்கணும் இந்த கோவிலுக்குன்ட்டு நிறைய பேரோட மனசில் அது ஒரு ஆசையாக குறையா நிற்கிது.
இதையே நீங்க ஒரு சங்கல்பமா எடுத்துட்டு இந்த பத்து நாளும் சிவநாம தியானத்தை ஜபம் பண்ணுங்க. ரொம்ப சீக்கிரம் நடக்கணும்னு நாங்களும் எல்லாரும் பண்ணிக்கிறோம்.
அது நடக்கணுன்ட்டு தான் இப்போ வேண்டுறது.
சரிங்களா?
ஓகே, அந்த கும்பாபிஷேகம்.
சரி.
Audio Jungle.